தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக பாடலாசிரியருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக பாடலாசிரியருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுகவை சார்ந்த பாடலாசிரியர் கவிஞர் வைரமுத்துவுக்கு ராஜ்யசபா எம்பி வழங்கப்பட உள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கவிஞர் வைரமுத்து தேனி மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் திரைப்பட பாடலாசிரியர், கவிப்பேரரசு என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் இவர் பாலியல் சர்ச்சையில் சிக்கியவர். பாடகி சின்மயி அவர்கள் கவிஞர் வைரமுத்து மீது பாலியல் குற்றச்சாட்டு கூறியுள்ளார். பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் தான் இந்த வைரமுத்து. இவர் தமிழக முதலமைச்சரோடு மிகவும் நெருக்கமாக உள்ளார். இவர் திமுக தலைமையை தொடர்பு கொண்டு தன்னுடைய உறவினர்களுக்கு கட்சி பதவிகளையும் உள்ளாட்சி மன்றத்தில் பிரதிநிதிகளையும் பெற்று வருகிறார். சில சட்டசபை உறுப்பினரும் இவருக்கு ஆதரவாளராக உள்ளனர். இந்த சூழ்நிலையில் இவர் தனக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வேண்டும் என்று மு க ஸ்டாலினிடம் கேட்டுள்ளார். மு க ஸ்டாலின் சம்மதித்துள்ளார். ஆக அடுத்து நடைபெறவுள்ள ராஜ்யசபா எம்பி தேர்தலில் திமுக வேட்பாளராக கவிஞர் வைரமுத்து களமிறங்குகிறார். திமுக பாடலாசிரியருக்கு இந்த ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படுகிறது. திமுகவில் கடைக்கோடி தொண்டர்கள் பலர் உள்ளனர். கட்சிக்காக பாடுபட்டவர்கள் பலர் உள்ளனர். ஆனால் அவர்களையெல்லாம் திமுக தூக்கி எறிந்துவிட்டு கட்சிக்கு பாடுபடாத, கட்சிக்கு எந்த விதத்திலும் உழைக்காத இந்த கவிஞர் வைரமுத்துவுக்கு எம்பி பதவி வழங்குகிறது. இதுதான் திமுகவின் நிலைமை. திமுகவுக்கு சிங்கிள் டீயை குடிச்சிக்கிட்டு கொடி பிடிச்சவன்லாம் தெருவில் தான் கிடக்கணும். மேலே இருக்கிறவன் மேலே இருப்பான், கீழே இருக்கிறவன் கீழே தான் இருக்கணும். இதுதான் திமுகவின் நிலைமை.